S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான பிரீட் ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜெர்சி மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஜெர்சி டைப் கன்று மாடுங்க. மூன்றாம் நேரத்துக்கு இந்த மாடு கன்று ஈனி இருக்குது. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, மாட்டில் கிடையாதுங்க, கன்றில் தான். இந்த கன்றுக்கான கண் வந்து பார்த்தோம்னா வெள்ளிக்கண் கொண்ட அமைப்பாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த வெள்ளிக்கண் கொண்ட மாடுகள் வந்து நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்காங்க. அதாவது இந்த சாஸ்திர சம்பிரதாயம் பார்க்குறவங்க, அந்த கோயிலுக்கு தானம் கொடுக்குறவங்க, இல்லை வீட்டுக்காகவே எந்த மாதிரியான கன்று உள்ள மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு வந்து காலையில் கண்ணு ஈனி சீம்பால் சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தோம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மொட்டை டைப்பில் ஒரு அழகான ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பதினேழு லிட்டர் கறவையுடன் மாட்டை கொடுக்குறாங்க. வெள்ளிக்கண்ணோட ஒரு அழகான கிடாரி கன்றும் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது. மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்கக்கிட்ட அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. விருப்பமுள்ள நபர்கள் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றத நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.